வணக்கம். இன்றைய mukkiya seithigal. திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் திருச்சியில் வருகின்ற மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதியாகிய நாளை முதல் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக அமமுக இடையே தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. மேலும் பாஜக கூட்டணியில் அமமுகவிற்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ரஷ்ய அதிபராக மீண்டும் தேர்வாகியுள்ள விளாடிமிர் புதின் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீட் முதுநிலை நுழைவுத் தேர்வு ஜூலை ஏழாம் தேதி நடைபெற இருந்த நிலையில் தற்பொழுது ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்களுக்கு பணம், இலவச பொருட்கள் விநியோகம் நடப்பது குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவிப்பதற்கு வருமான வரித்துறை சார்பில் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. மேலும் புகார் தெரிவிப்பதற்காக மேற்கண்ட இந்த இலவச தொலைபேசி எண்களும் இமெயில் முகவரியும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் வேலூரில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் மேற்கண்ட இந்த பதினோரு புதிய முகங்கள் போட்டியிடுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். நடப்பாண்டிற்கான I P L தொடர் நாளை சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்க உள்ளது. இந்நிலையில் நாளை முதல் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வரை மாலை ஐந்து மணி முதல் பதினோரு மணி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவின் மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருவாரூரில் தியாகராஜ சுவாமி கோவிலில் ஆழித்தேர் திருவிழா இன்று நடைபெறுவதை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான அதிமுகவின் தேர்தல் அறிக்கை நாளை வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் இன்று இரவிற்குள் அறிவிக்கப்படும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ள திமுக வேட்பாளர் பட்டியலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். திமுகவின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, எல்பிஜி சிலிண்டரின் விலை ஐநூறு ரூபாய்க்கும், பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், டீசல் விலை அறுபத்தி ஐந்தாக குறைக்கப்படும் என்றும், தேசிய நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடி நீக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக போட்டியிட உள்ள முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டுள்ளார். யூபிஎஸ்சி தேர்வு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற இருந்த நிலையில் தற்பொழுது ஜூன் பதினாறாம் தேதி யூபிஎஸ்சி தேர்வு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிமுகப்படுத்த உள்ளார்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தாக்கல் செய்த வழக்கில் நடிகை விஜயலட்சுமி அவர்கள் ஆஜராகாததால் ஏப்ரல் இரண்டாம் தேதி ஆஜராக மேலும் ஒரு அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று முதல் வருகின்ற மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திமுக கூட்டணியில் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் அவர்கள் மற்றும் விழுப்புரம் தொகுதியில் ரவிக்குமார் ஆகியோர் மீண்டும் போட்டியிட உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நல்லாட்சி தொடர பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளோம் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.